செல்லக்குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான குட் ஆஃப்டர்நூன்பா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு பற்றி ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. அந்த அறிவிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு கிடையாதா, மேலும் கூடுதல் விடுமுறையா என்பதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பத்தாம் தேதி ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, பன்னிரெண்டாம் தேதி ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே வந்து அறிவிப்புகளை அறிவித்திருந்தோம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் அது தொடர்பான ஒரு அறிவிப்பு மாணவர்களுக்கு வெளியாகிருக்கு. எல்லாருமே வெளியூர், வெளி மாநிலங்கள், நிறைய பேர் அவங்கவுங்களுடைய பாட்டி வீட்டுக்கு போயிருப்பீங்க. வெளியே பிளாக் தண்டர், அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி, கொடைக்கானல், ஏகப்பட்ட டூரு, கிட்டத்தட்ட ஃபைவ் டேஸ் டூர் பிளான் பண்ணி போயிருப்பீங்க. நிறைய பேர் சென்னைக்கு போயிருப்பீங்க. இப்படி ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிலோமீட்டர் தாண்டி அவங்கவுங்க பாட்டி வீட்லேயும் சொந்தக்கார் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் பள்ளிகள் திறப்பு கண்டிப்பாக வந்து கிடையாது. ஜூன் மாதம் தொடங்கி விட்டது. ஏன்னா பள்ளிகள் திறப்பு எப்போன்னு சொல்லிட்டு மறுபடியும் அஃபீஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணலை. அது ஒரு பாயிண்ட் தான், ஓகேங்களா? ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் தான். தமிழ்நாட்டில் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு எப்போ அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கண்டிப்பாக அறிவிக்கப்படலை. இந்த ஒரு சூழ்நிலையில தான் மேலும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜூன் நான்காம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட் நான் சொல்லிட்டேன், அதற்கான காரணத்தையும் சொல்லிட்டாங்க. ஜூன் பத்தாம் தேதி ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து அன்றைக்கே வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி பள்ளி கல்வித்துறை ஒப்புதல் தெரிவித்து விட்டதாக நமக்கு தகவல்கள் அப்படின்றது தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதை வந்து விரைவில் நம்முடைய பள்ளி கல்வித்துறையின் சார்பில் இருக்கக்கூடிய மினிஸ்டர் அன்பில் மகேஷ் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பை வெளியிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. ஸோ அப்போ பள்ளிகள் திறப்பு கிடையாது, மென்மேலும் மென்மேலும் விடுமுறை இருக்குமா அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டினியூஸாக வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ பள்ளிகளுடைய திறப்பை பொறுத்த வரைக்கும் மினிஸ்டர் என்ன சொல்கிறாரோ அதற்கு ஏற்ற மாதிரி தான் வந்து இவங்களாலையும் வந்து பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை செலக்குட்டீஸ் இன்னொரு ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் முடிஞ்சு தோல்வியுற்ற மாணவர்கள் வேற வந்து இருக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கான ப்ரொசீஜர்லாம் நிறைய போகுதுன்றதுனால கண்டிப்பாக அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ரீஓப்பன் பண்ணிட மாட்டாங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம்ன்றது கிடையாது. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு கிடையாமல் இருக்கலாம், கிடையாமல் போகலாம் அப்படின்றதும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் நண்பர்களே. இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல்ஸ் அண்டு ஸ்கூல்ஸ் அண்டு காலேஜஸ்க்கான லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நம்முடைய பள்ளி கல்வித்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் பெருசாக வந்து பயப்படாதீங்க சில குட்டீஸ். ஸோ வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கான அப்டேட்ஸை கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன்.